ஜெபம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் அப்பா பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். எங்கள் பிதாவே, இந்த இரவு வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா பிதாவே, கடந்து போனதான பகல் முழுவதிலும் அடியார்களை தேவரீர் சுகபத்திரமாக கண்ணின் கண்மணி போல பாதுகாத்து நல்ல பிதாவே, இந்த இரவு வேளையை அடியார்கள் காணும்படியாக இரக்கம் செய்த அன்புக்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையிலும் நல்ல பிதாவே, அடியார்கள் உம்முடைய பரிசுத்தமான திரு சன்னதானத்திலே கடந்து வந்து காத்திருந்து உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணி ஆசீர்வாதங்கள் விடுதலைகளை சொந்தமாக்கிக் கொள்ள இந்த காத்திருப்பு ஆராதனையை நல்ல பிதாவே உம்முடைய சாட்சிகளுடைய பாடுகள் மூலமாக அடியார்கள் ஏற்படுத்த அந்த அன்புக்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திர அடியார்கள் காத்திருந்து உம்முடைய பாடுகள் மூலமாக ஆயத்தப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதான சகலவிதமான தெய்வீக நன்மைகள் ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் சொந்தமாகி கொண்டு இந்த உலகத்திலே எங்கள் நல்ல பிதாவும் பிரியமான சாட்சிகளாய் ஜீவனம் பண்ண ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்ய முடியாத உம்மை நோக்கி கெஞ்சுகிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். விண்ணப்பம் பண்ணுவதற்கேற்ற விண்ணப்பத்தின் ஆவியும் கிருபையின் ஆவியும் ஊற்றும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். சோர்வுகள், அசதிகள், அவிசுவாசங்கள், சந்தேகங்கள் எல்லாம் நீங்கி போகத்தக்கதாக உற்சாகத்தோடு ஒரு மனதோடு உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அடைந்து கொள்ள வேண்டிய கிருபைகள் வரங்கள் எல்லாவற்றையும் ஒரு சொந்தமாகிக் கொள்ள கிருபை செய்தருளும். எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். ஒன்றுக்கும் உதவாதவனும் வெறுமை அர்ப்பணம் கந்தையும் உடைத்து விட்டதனால் அழுக்கை போன்ற நிலைமையோடு காணப்படுகிறதான பேதையாகி அடியான் மேல் கிருபையா இருக்க முடியாய் கெஞ்சுகிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காத்திருப்பு ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவு பாகம் வரையிலும் தேவரிற்கு உடனே பொறுப்பேற்று நடத்த முடியாது கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லாவற்றையும் பரிசுத்தமான திருப்பாதத்தில் படைக்கிறோம். ஏற்றுக்கொள்ளும், அங்கீகரித்தள்ளும், குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்தள்ளும், கிருபைக்குள் மறைத்தள்ளும். கிருபையாறு இரக்கமாயிரும், அன்பாரும் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் அன்பு நிறைந்த பரம பிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இங்கே வாசிக்க கேட்டதான கர்த்தருடைய வேத புஸ்தகத்தின் மூலமாக நாம் எதை வாசிக்க கேட்டோம் என்றால், ஆதி சபையின் காலத்திலே காணப்பட்டதான கர்த்தருடைய ஜனங்களுடைய அனுபவத்தை குறித்து நாம் இந்த வேளையில் கர்த்தருடைய ஆவியின் மூலமாக வாசித்தறிய கேட்டோம்.
ஆதி சபையின் காலத்திலே அல்லது முதல் நூற்றாண்டு காலத்தில் காணப்பட்டதான கிறிஸ்தவர்கள், கர்த்தருடைய ஜனங்கள் எவ்விதமான அனுபவத்தோடு காணப்பட்டார்கள் என்று பார்க்கும் பொழுது, அப்போஸ்தலருடைய உபதேசத்தில் உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்பதாக பார்க்கிறோம். அந்யோன்யத்திலே அவர்கள் அந்யோன்ய ஐக்கியமுடையவர்களாக காணப்பட்டார்கள், சகோதர சிநேகமுடையவர்களாக. அப்பம் பிட்கிறதற்கு ஏற்றதான, ராப்போஜனம் பண்ணுவதற்கு ஏற்றதான ஆயத்தமான அனுபவத்தோடு எப்பொழுதும் காணப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஜபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். இவ்விதமாக மிகவும் முக்கியமான நான்கு காரியங்களை அவர்கள் எப்பொழுதும் கடைபிடித்தவர்களாக காணப்பட்டார்கள். அப்போஸ்தலருடைய உபதேசம் என்று பார்ப்போமேயானால், கர்த்தராகிய JESUS CHRIST மகா பிரதான அப்போஸ்தலராக, தலைமை தலைவராக கிறிஸ்து இயேசு காணப்பட்டார். அவர் இரட்சகராக உலகத்திலே காணப்பட்ட நாட்களில் அவர் சுவிசேஷத்தை அறிவித்தார். அதற்கப்புறமாக பன்னிரண்டு பேர் அவர் தெரிந்தெடுத்து அப்போஸ்தலர்களாக இருக்கும்படியாக ஏற்படுத்தினார். அந்த அப்போஸ்தலர்களுக்கு மகா பிரதான அப்போஸ்தலராகிய கிறிஸ்து இயேசு உபதேசம் பண்ணி அவர்களை தகுதிப்படுத்தி அதிகாரப்படுத்தி அவ்விதமாக அப்போஸ்தலர்கள் என்றுதான் ஒரு பெயரையும் சூட்டி உலகத்திலே அதிகாரப்படுத்தி அனுப்பியிருந்தார். உலகமெங்கும் சாட்சியாக கர்த்தரை குறித்து சுவிசேஷம் அறிவிக்கும்படியாக அந்த பன்னிரண்டு பேரையும் அவ்விதமாக அப்போஸ்தல ஸ்தானத்திலே நியமித்து அனுப்பியிருந்தார். அதற்கப்புறமாக பவுல் அப்போஸ்தல ஸ்தானத்திலே கர்த்தராலே உத்தரவாதப்படுத்தப்பட்டு ஏற்படுத்தப்பட்டார். இவ்விதமாக ஆதிசபையின் காலத்திலே இவ்விதமான கர்த்தருடைய சாட்சிகளாகிய அப்போஸ்தலர்கள் காணப்பட்டார்கள். முதல் நூற்றாண்டு காலத்திலே கர்த்தரை தரிசித்ததான சாட்சிகள், கர்த்தரை கண்ணார கண்டவர்கள், கர்த்தரை பின்பற்றினதான அப்போஸ்தலர்கள் காணப்பட்டார்கள். முதல் நூற்றாண்டு காலத்திலே பிரதானமாக அப்போஸ்தலனாகிய பேதுருவும் பவுலும் முதன்மையான அப்போஸ்தலர்களாக பிரதானமாக அங்கே காணப்பட்டார்கள். அவ்விதமாக அவர்களுடைய உபதேசத்திலே மற்ற ஜனங்கள் என்ன செய்தார்கள்? உறுதியாக நிலைத்திருந்தார்கள். அப்போஸ்தலருடைய உபதேசம் அது கர்த்தருடைய சொந்த திருவார்த்தை. அவ்விதமான அந்த வார்த்தையிலே அவர்கள் நிலைத்து உறுதியாக அசைவில்லாமல் ஸ்திரமாய் காணப்பட்டார்கள். அவ்விதமான அப்போஸ்தலர்கள் எப்படி காணப்பட்டார்கள்? தங்களை வெறுத்து அகில உலக ஜனங்களுடைய ஆத்மீகத்திற்காக கர்த்தருடைய நாமத்தினாலே பாடுகளை சகித்தார்கள். அவ்விதமான அந்த ஜனங்கள் மூலமாக, கர்த்தருடைய சாட்சிகள் மூலமாக கர்த்தர் அவருடைய ரகசியங்களை உலகத்துக்கு வெளிப்படுத்தியிருந்தார்.
தன்னுடைய ஜீவனையும் பாராமல் ஆத்துமாக்களுக்காய் கர்த்தருடைய நாமத்தினாலே இரவு பகலாக அவ்விதமாய் பாடுபட்டு பிரயாசப்பட்டு கர்த்தரிடத்தில் ரகசியங்களை கற்றுக்கொண்டு மற்ற ஜனங்களுக்கு சாட்சியை அறிவித்தார்கள். அந்த உபதேசத்திலே மற்ற ஜனங்கள் உறுதியாய் நிலைத்திருந்தார்கள். அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அதற்கப்புறமா அந்யோன்ய ஐக்கியம், சகோதர சிநேகமுடையவர்களாக எப்பொழுதும் இருந்தார்கள். ஒருவருக்கொருவர் ஐக்கியம் உடையவர்களாக, ஒற்றுமையுடையவர்களாக, அன்புடையவர்களாக அவ்விதமாய் காணப்பட்டார்கள் ஆதி சபையார். அடுத்தபடியாக அவர்கள் அப்பம் பிட்குதலிலே உறுதியாய் அதற்கேற்ற ஆயத்தமான அனுபவத்தோடு எப்பொழுதும் எதிர்பார்த்து கொண்டு காணப்பட்டார்கள். ராப்போஜன பந்தியிலே பங்கு பெறுவதற்கேற்றதான தகுதியான ஆயத்தம், பரிசுத்தத்தை உடையவர்களாக அவ்விதமாய் எப்பொழுதும் காணப்பட்டார்கள். அதற்கப்புறமா அவர்களுடைய உத்தரவாதமான கடமை ஒன்று என்னது? ஜப ஜீவியம். ஜபம் பண்ணுவதிலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். இவ்விதமான அனுபவத்தை உடையவர்களாக ஆதி சபையின் காலத்திலே காணப்பட்டதான கர்த்தருடைய ஜனங்கள் காணப்பட்டார்கள். அதே போல்தான் இந்த கடைசி காலத்திலே காணப்படுகிறதான கர்த்தருடைய கர்த்தரை பின்பற்றுகிறதான கர்த்தருடைய ஜனங்கள் காணப்பட வேண்டும் என்பது கர்த்தருடைய திருவுள சித்தமாக அவருடைய தீர்மானமாக காணப்படுகிறது. ஆதிசபையிலே பவுல், பேதுரு கர்த்தருடைய சாட்சிகளாக அப்போஸ்தலர்களாய் நியமிக்கப்பட்டு காணப்பட்டார்கள். இந்த கடைசி காலத்திலேயும் கர்த்தர் அதே ஸ்தானத்திலே அப்போஸ்தலராக இருக்கும்படியாக கர்த்தருடைய சாட்சிகளை கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அவ்விதமான அந்த சாட்சிகள் மூலமாய் கொடுக்கப்படுகிறதான உபதேசம் அது கர்த்தருடைய திருவார்த்தை. அந்த உபதேசத்திலே நிலைத்திருக்க வேண்டும் என்பதாக கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை அறிவிக்கிறது. கர்த்தர் அவருடைய ஆவியானவர் மூலமாக அறிவிக்கிறார். அவ்விதமாக முதன்மையான ஸ்தானத்தில் ஏற்படுத்தப்பட்டதான கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் மூலமாய் கொடுக்கப்படுகிறதான கர்த்தருடைய சாட்சிகள் மூலமாய் கொடுக்கப்படுகிறதான உபதேசம் ஆத்மாக்கள் அழிவிலிருந்து விடுவிக்கப்பட்டு நித்தியராஜ்யமாய் பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியான அவ்விதமான அனுபவத்திற்கு ஏற்றதான உபதேசமாக காணப்படுகிறதாக காணப்படுகிறது. அந்த உபதேசத்தில் தான் ஆதி சபையின் காலத்திலே காணப்பட்ட ஜனங்கள் உறுதியாக நிலைத்திருந்தார்கள். அவ்விதமாய் உறுதியாக இருந்தபடியினால் அவர்களை கொண்டு கர்த்தர் மகிமையான கிரியைகளை உலகத்திலே வெளிப்படுத்தினார். அவ்விதமாய் இந்த கடைசி நாட்களிலும் காணப்படுகிறதான ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றால் அப்போஸ்தலருடைய உபதேசத்தில் உறுதியாய் நிலைத்திருக்க வேண்டும் என்பதாக கர்த்தருடைய வார்த்தை அறிவிக்கிறது.
அந்யோன்ய ஐக்கியமுடையவர்களாக இருக்க வேண்டும். அப்பம் பிட்கிறதற்கு ஏற்றதான ஆயத்தமான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். ஜப ஜீவியத்தோடு காணப்பட வேண்டும். இடைவிடாமல் ஜெபம் பண்ணினார்கள் ஆதி சபையார். ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணினார்கள், ஊக்கமாக ஜெபம் பண்ணினார்கள், விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணார்கள், நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணார்கள். அசைவில்லாமல் ஸ்திரமாக உறுதியான ஒரு விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணினார்கள். கொலோசையர்கள் நிருபம் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுதும், ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுதும் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்பதாக கர்த்தர் கர்த்தருடைய வார்த்தை அறிவிக்கிறது. வாசியுங்கள்.
இடை
கொலோசையர் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தின் முதல் பாகம்.
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஸ்தோ
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதிசபையின் காலத்தில் காணப்பட்டதான கிறிஸ்தவர்கள் இடைவிடாமல் ஜெபித்தார்கள். எப்பொழுதும் ஜெபித்தார்கள், எந்நேரத்திலும் ஜெபித்தார்கள். ஜெபம் அவர்களுக்கு ஒரு கட்டாயமான ஒரு காரியமாக காணப்பட்டது. எல்லா காரியத்தை பார்க்கல முக்கியமாக அவர்கள் ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஜெபிக்க அனுபவத்தோடு இருந்தார்கள். கர்த்தராகிய JESUS CHRIST இந்த உலகத்திலே இரட்சகராக வெளிப்பட்டு அவர் பாடுபட்டு அகில உலக ஜனங்களுக்காக இரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து அடக்கம் பண்ணப்பட்டு அவ்விதமாக வேத வாக்கியத்தின்படி உயிரோடு எழுந்து நாற்பது நாளளவு உலகத்திலே தாம் உயிரோடு இருக்கிறவராக தம்மை வெளிப்படுத்தி காண்பித்தார். அந்த அப்போஸ்தலர்கள் வெளிப்படுத்தி காண்பித்தார். அந்த தருணத்திலே அவர்கள் எப்படி இருந்தார்கள்? ஒருமனப்பட்டு ஜெபித்தார்கள் என்பதாக வேதம் சொல்கிறது. அந்த காலத்திலே காணப்பட்டதான கர்த்தருடைய ஜனங்கள் ஒருமனப்பட்டவர்களாக ஜெபித்தார்கள். கர்த்தருடைய சபை பிறக்கும் முன்னதாகவே கர்த்தர் பண்ணதான வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து ஒருமனப்பட்டவர்களாய் ஜெபித்தார்கள். கர்த்தருடைய சபை எந்த நாளிலே பிறந்ததென்றால், கர்த்தராகிய JESUS CHRIST பாடுபட்டு ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து அடக்கம் பண்ணப்பட்ட வேத வாக்கியத்தின்படி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நாற்பது நாளாகவும் தாம் உலகத்திலே உயிரோடு இருக்கிறவராய் தம்மை காண்பித்து பரலோகத்தை சென்றார். அதற்கப்புறம் பத்தாவது நாளாகிய அந்த ஐம்பதாவது நாளிலே கர்த்தருடைய சபை பிறந்தது. அந்த சபை பிறகு முன்னதாக கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து அந்த ஜனங்கள் காத்திருந்து ஜெபித்தார்கள். ஒருமனப்பட்டவர்களாய் ஜெபம் பண்ணார்கள். அவ்விதமாய் ஜெபித்தபடியினால் கர்த்தருடைய சபை பிறந்த பிறகு அந்த ஜனங்கள் மூலமாக மகிமையான வாக்குத்தத்தமான கிரியைகளை கர்த்தர் உலகத்துக்கு வெளிப்படுத்தி இருந்தார்.
அவ்விதமாய் இக்காலத்திலேயும் காணப்படுகிறதான ஜனங்கள் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நம்பி ஜபிக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும் என்பதாக கர்த்தருடைய வார்த்தை அறிவிக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிப்போமே, ஆனால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசியுங்கள்.
அங்கே இவர்
அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம்.
அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய அவருடைய சகோதரரும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள்.
ம் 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 ஒருமனப்பட்டவர்களாய் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். அவர்களுடைய ஒருமனமான அனுபவத்தை கர்த்தர் கண்டார். அங்கே வல்லமையாய் பிரத்யட்சமாய் வெளிப்பட்டார். எல்லாரையும் ஆவியினாலே நிறைத்தார். ஆவியினாலே நிறைத்து அவ்விதமாய் விசேஷமான சாட்சிகளாய் மாற்றினார். காரணம் ஜெபம், ஒருமனமான ஜெபம், விசுவாசத்தோடு கூடியதன ஜெபம், நம்பிக்கையோடு கூடியதன ஜெபம். அவ்விதமான அந்த ஜெபத்தினாலேயே மகிமையான வாக்குத்தத்தங்களை அவர்கள் வாக்குத்தத்தமான கிரியைகளை நடப்பிக்க ஆயுதங்களாக மாற்றப்பட்டார்கள். ஜெபமே அவர்களுக்கு ஜெயமாக காணப்பட்டது. கர்த்தராகிய JESUS CHRIST கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவர்கள் முழுதுமாய் நம்பினார்கள். வாக்குத்தத்தத்தின்படியான கிரியைகளை கர்த்தர் நடப்பிப்பார் என்பதாக விசுவாசித்தார்கள். ஆனபடினாலே அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாக இருந்தார்கள். தேவபக்தியுள்ள ஜனங்கள் ஒருமனப்பட்டவர்களாய் ஒன்று கூடி காத்திருந்து ஜெபத்தோடு விண்ணப்பத்தோடு அழுது புலம்பி ஜெபிக்கும் அனுபவத்தோடு காணப்பட்டார்கள். கர்த்தர் எல்லாரையும் அவருடைய ஆவியினால் நிறைத்து அவருக்கு திட சாட்சிகளாக தைரிய சாட்சிகளாய் மாற்றினார். அவ்விதமாய் காணப்பட்ட வேளையில் பிரதானமான சாட்சியாய கர்த்தருடைய அப்போஸ்தலனாகிய பேதுரு அங்கே ஆவியினால் நிறைந்தவராய் ஜனங்களோடு சத்தியத்தை எடுத்து போதித்தார். கர்த்தருடைய திட சாட்சியாய் மாற்றப்பட்டார். அநேக கிரியைகளை கர்த்தர் வெளிப்படுத்தினார். அற்புத அடையாளமான கிரியைகளை கர்த்தர் வெளிப்படுத்தினார். அதற்கப்புறமாக அப்போஸ்தலனாகிய பேதுரு ஒருமுறை சிறைச்சாலையிலே அவ்விதமாய் அடைக்கப்பட்டு கொலைக்க நியமிக்கப்பட்டு காணப்பட்ட வேளையில் அந்த சபையார் எப்படி ஜெபம் பண்ணார்கள் என்றால் ஊக்கமாக ஜெபம் பண்ணார்கள். பேதுருவினுடைய அந்த சிறைச்சாலையில் விடுதலைக்காக கர்த்தரை நோக்கி விசுவாசத்தோடு ஊக்கமாக ஒருமனதோடு நம்பிக்கையோடு ஜெபித்தார்கள். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி சிறைச்சாலையிலே காணப்பட்ட பேதுருவை கர்த்தர் விடுதலையாக்கினார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஜெபமே மிகவும் முக்கியமான ஒன்றாக காணப்பட்டது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசியுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
அப்
ம் ம் போதும். சபையார் ஊக்கமாய் ஜெபம் பண்ணார்கள். எப்படி ஜெபம் பண்ணார்கள்? ஒரு மனதோடு ஊக்கமாக ஜெபம் பண்ணார்கள். தங்களுடைய முழு இருதயத்தோடு ஜெபித்தார்கள், முழு ஆத்மாவோடு ஜெபித்தார்கள், முழு மனதோடு ஜெபித்தார்கள். பேதுருவனுடைய விடுதலைக்காக அவ்விதமாக சிறைச்சாலையில் இருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வரும்படியாக மிகுந்த ஊக்கமாக உரத்த சத்தத்தோடு கண்ணீரோடு பெருமூச்சோடு அழுது புலம்பி ஜெபித்தார்கள். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டார். அவர்களுடைய ஜெபம் தூபவர்க்கத்தின் புகையாக, வாசனை திரவியமாக தேவ சன்னிதானத்திலே தேவன் நுகரக்கூடிய அனுபவத்தோடு அவர்களுடைய ஜெபமானது அங்கே சென்றது. கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டார். தம்முடைய தூதனை கட்டளையிட்டார். தூதன் அங்கே சிறைச்சாலைக்குள்ளே போனவுடனே அங்கே பிரகாசம் ஏற்பட்டது. தூதன் பேதுருவை தட்டி அவ்விதமாக வெளியே கொண்டு விட்டார் என்பதாக கர்த்தருடைய வார்த்தை அறிவிக்கிறது. இதற்கு காரணம் ஜெபம். அவ்விதமாய் இக்காலத்திலேயும் கர்த்தர் அவருடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற, கர்த்தர் உலகத்தை சந்திக்க, ரட்சிக்க, ஆத்துமாக்களை அழிவிலிருந்து விலக்கி விடுவிக்க காரணமாக இருப்பது எது? ஜெபம். விசுவாசத்தோடு கூடிய ஜெபம். அக்காலத்திலேயே அவ்விதமான ஜனங்கள் ஒருமனப்பட்டவர்களாய் ஒன்று கூடி ஜெபித்ததினால் ஆதி சபையின் காலத்தில் காணப்பட்ட ஜனங்கள் மூலமாய் மகிமையான கிரியைகளை கர்த்தர் நடப்பித்தார். ஜனங்கள் கர்த்தரே தேவன் என்று சாட்சி கொடுக்க அதற்கேற்ற விதத்திலே கர்த்தர் மகிமையாய் வெளிப்பட்டார். பிலிப்பு சமாரியா பட்டணத்தில் பிரவேசித்த பொழுது அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. ஜனங்கள் கர்த்தரை ஏற்றுக்கொண்டார்கள். சீமோன் என்கிறதான மாயவித்தைக்காரன் தன்னுடைய மாயவித்தையினாலே அங்கே தந்திரமான கிரியைகளை நடப்பித்து ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டு காணப்பட்டான். அவ்விதமான காலத்திலே கர்த்தருடைய தாசனாகிய பிலிப்பு அங்கே பட்டணத்துக்குள்ளே பிரவேசித்தார். கர்த்தரை குறித்து பலமாய் சாட்சி கொடுத்தார். ஜனங்கள் ஒருமனமாய் உபதேசத்தை கேட்டார்கள். ஜனங்களுக்குள்ளே ஒரு வித்தியாசம் ஏற்பட்டது, ஒரு விடுதலை ஏற்பட்டது, ஒரு மாற்றம் உண்டானது. ஜனங்கள் எல்லா கேடுகளும் விடுவிக்கப்பட்டு தேவனோடு கூட சேர்க்கப்பட்டார்கள். தேவனை விசுவாசித்தார்கள், நம்பினார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். காரணம் அந்த ஜெபம், அவர்களுடைய ஒருமனமான ஜெபம், அவர்களுடைய உறுதியான நம்பிக்கை. அவ்விதமாய் நாமும் ஜெபிப்போமேயானால் கர்த்தர் ஒவ்வொருவர் மூலமாக வாக்குத்தத்தமான கிரியைகளை நடப்பிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உதவிக்காரராகிய ஸ்தேவான் விசுவாசத்தின் வல்லமையினால் நிறைந்தவராய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அதிசயங்களை அற்புதங்களை நடப்பித்தார்.
ஜனங்களுக்குள்ளே பயங்கரமான கிரியைகளை அந்த உதவிக்காரராகிய ஸ்தேவான் மூலமாய் கர்த்தர் நடப்பித்தார். அவ்விதமாய் ஜனங்கள் விசுவாசத்தினாலே வளர்ந்தார்கள். ஆவிக்குரிய ஜீவியத்தில் பலன் கொண்டார்கள். பராக்கிரமசாலிகளாய், திடசாட்சிகளாய், வீர சாட்சிகளாய் கர்த்தராலே பலப்படுத்தப்பட்டு அவ்விதமாக அதிகாரப்படுத்தப்பட்டு அனுப்பப்பட்டார்கள். கர்த்தருடைய கிரியைகளை, வாக்குத்தத்தமான கிரியைகளை தாங்கள் நடப்பித்தார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது முடிய வாசியுங்கள். ம், பரிசுத்த ஆவியானவரால் நிறைந்தவராய். ம் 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 மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் இருக்கிற இருக்கிறதை காண்கிறேன். இவ்விதமாய் சொல்லி அவ்விதமாய் ஜீவனை விட்டார். இவ்விதமாய் இரத்த சாட்சியாய் மரித்தார்கள். கர்த்தராலே பலப்படுத்தப்பட்டார்கள். ஆதிசபையின் காலத்திலே கர்த்தரை கர்த்தர் கர்த்தருடைய விடுதலைகளுக்காக காத்திருந்து ஜெபித்த ஜனங்கள் கர்த்தராலே பலப்படுத்தப்பட்டார்கள். கர்த்தராலே அதிகாரப்படுத்தப்பட்டார்கள். அநேகர் இரத்த சாட்சிகளாய் மரித்தார்கள். கர்த்தருக்காய் அவ்விதமாய் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். தங்களுடைய ஜீவனை அற்பமாக எண்ணினார்கள். தங்களுடைய உலக வாழ்க்கை அந்த நாள்வை அற்பமாக எண்ணி அதை கர்த்தருக்காக பாடுபடும்படியாக ஒப்பு கொடுத்தார்கள். அந்த நாட்களை, அவர்களுடைய வாழ்நாட்களை கர்த்தருக்காக பாடுபடும்படியாக ஒப்பு கொடுத்து உலகத்தில் அவர்கள் வைக்கப்பட்டிருந்த நாள்வரிலும் பாடுபட்டு இரத்த சாட்சிகளாய் மரித்து இந்நாளில் பரதீசில் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள். இந்நாளில் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவ்விதமாய் இக்காலத்திலேயும் காணப்படுகிறதான கர்த்தருடைய ஜனங்கள், கர்த்தரை பின்பற்றுகிறதான ஜனங்கள், ரட்சிக்கப்பட்டு மீட்கப்பட்டதான ஜனங்கள் அவ்விதமாய் காணப்படுவதை தான் கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவர். எல்லாருடைய ஜெபத்தையும் கேட்கிறார். ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள். சங்கீதம் அறுபத்தைந்தாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள். அறுபத்தி ஐந்தாவது சங்கீதம் இரண்டாவது வசனம். ம் கர்த்தர் ஜெபத்தை கேட்கிற ஜீவனுள்ள தேவன். அவர் ஜெபத்தை கேட்கிறவரானபடியினால் அவரிடத்திலே சகல ஜனங்களும் கடந்து வருவார்கள். அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் பண்ணி அடைந்து கொள்ள வேண்டிய விடுதலை அடைந்து கொள்ள வேண்டியது ஒவ்வொருடைய உத்தரவாதமாக கடமையாக காணப்படுகிறது. ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள். கர்த்தருடைய சாட்சிகள் என்ன சொல்கிறார்கள்? மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார்.
அவ்விதமாய் கர்த்தர் ஜெபத்தை கேட்கிற ஜீவனுள்ள தேவன் ஆனபடியினால் கர்த்தருடைய சன்னிதானத்திலே கடந்து வந்திருக்கிறதான ஜனங்கள், கர்த்தருடைய சுவிசேஷத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதான ஜனங்கள், மற்றும் நேரலையின் மூலமாக கர்த்தருடைய உபதேசத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்கள் கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவர் என்பதை அறிந்து கர்த்தர் தங்களுக்காய் பாடுபட்டதான பாடுகளை உணர்ந்து கர்த்தருடைய கல்வாரியின் பாடுகளை நோக்கி பார்த்து தங்களுடைய நிர்பந்தமான பரிதாபமான வாழ்க்கையை உணர்ந்து அழுது புலம்பி ஜெபிப்போமேயானால் ஆதி சபையின் காலத்திலே காணப்பட்ட ஜனங்கள் மத்தியிலே கர்த்தர் கிரியை செய்தது போல நம்மத்திலும் கர்த்தர் கிரியை செய்ய நல்ல தேவனாய் இருக்கிறார். அதற்கு தேவை என்னது? தங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை குறித்த உணர்வு தேவை. தான் எப்படி இருக்கிறேன், தன்னுடைய ஜீவிய அனுபவம் எப்படி இருக்கிறது, தன்னுடைய ஜெப ஜீவியம் எப்படி இருக்கிறது, தன்னுடைய ஆவிக்குரிய ஓட்டம் எப்படி இருக்கிறது, தன்னுடைய விசுவாச ஜீவிய அனுபவம் எப்படி இருக்கிறது, தன்னுடைய பரிசுத்த வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை உணர்ந்து அழுது புலம்பி கர்த்தராகிய JESUS CHRIST சிலுவையிலே தங்களுக்காக பாடுபட்டதான ஒவ்வொரு பாடுகளை நோக்கி பார்த்து, அவர் சிந்தின இரத்தத்தை நோக்கி பார்த்து, அவர் தங்களுக்காக பாடுபட்டதான ஒவ்வொரு கஸ்திகளை உணர்ந்து பாவி என்பதாய் பாவ அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு ரட்சிப்பையும் பெற்று பரிசுத்தமாக்கப்பட்டு தேவனுடைய ஜனங்களாய் மாற்றப்பட ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமேயானால் கர்த்தர் உங்களை விடுவிப்பார், ஒவ்வொரு விடுவித்து ரட்சிப்பார், அவருடைய சொந்த ஜனங்களாய் மாற்றுவார், வாக்குத்தத்தமான கிரியைகளை ஒவ்வொரு மூலமாய் நடப்பிப்பார், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஆனபடியினால் கர்த்தருடைய சன்னிதானத்திலே காணப்படுற ஜனங்களும் நேரலையின் மூலமாய் பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்களும் ஒவ்வொரு தங்களை உணர்ந்து கொள்ளுங்கள். கொடுக்கப்பட்ட நாட்களை பிரயோஜனப்படுத்தி அழுது புலம்பி விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணி அனுபவத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக தாழ்த்தி வெறுமையாக்கி விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்கள். அதோடு கூட சபைக்காக ஜெபம் பண்ணுங்கள், ஊழியத்திற்காக ஜெபம் பண்ணுங்கள், ஆத்மீக அப்பவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், ஊழியக்காரர்கள் அடியார்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், சபையின் விசுவாசிகளுக்காக ஒருவருக்கு ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள், அழிந்து போகிற உலகத்துக்காக ஜெபம் பண்ணுங்கள், கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற ஜெபம் பண்ணுங்கள். இவ்விதமாக எல்லா காரியத்திற்காக அவ்விதமாய் கர்த்தருடைய சாட்சிகளுடைய உபதேசத்திலே நிலைத்து நின்று கர்த்தருடைய சாட்சிகள் மூலமாய் கொடுக்கப்படுகிற உபதேசங்களை கை கொண்டு அவ்விதமாய் அதிலே உறுதியாய் நிலைத்து நின்று ஜெப ஜீவியத்தோடு வளரும்படியாக ஒவ்வொருவரும் ஜெபம் பண்ணுங்கள். அவ்விதமாய் ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் ஒவ்வொருவரையும் விடுவிப்பார், ஆசீர்வதிப்பார். ஆனபடினாலே ஒவ்வொரு விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணி அளவில்லாத ஆசீர்வாதங்களை சொந்தமாகிக் கொள்வோம். கர்த்தர் நம்ம இறங்கி அளவில்லாமல் அதிகம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். இந்த காத்திருப்பு ஆராதனைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். ஆரம்பம் முதல் முடிவு மட்டுமாக தேவரீர் கூட இருந்ததற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே.
பேச அறிவித்ததான உம்முடைய திரு ஆலோசனைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆதி சபையின் காலத்திலே காணப்பட்ட ஜனங்கள் இடைவிடாமல் ஜெபிக்கும் அனுபவத்தோடு காணப்பட்டது போல அடியார்களும் அவ்விதமாய் ஜெப ஜீவியத்தில் வளர்ந்து முன்னேறுகிறதான அனுபவத்தோடு காணப்பட எங்கள் பிதாவே அடியார்கள் எல்லாருக்கும் இரக்கம் செய்ய முடிய வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே அடியார்கள் இன்னும் அதிகமாக ஜெபத்திலும் வேண்டிலும் தரித்திருக்க கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய ஆலோசனையில் அடியார்கள் எல்லாரும் ஏற்றுக்கொண்டு அதன்படியே தங்களுடைய ஜீவியத்தை மாற்றியமைக்க கிருபை செய்தருளும். உம்முடைய சபைக்காக இறக்க சபைக்கு இரக்கம் செய்தருளும். உம்முடைய ஊழியத்திற்கு இரக்கம் செய்தருளும். நல்ல பிதாவையும் ஸ்தோத்திரம். எங்கள் ஆத்மீய அப்பார்களுக்கு இறங்கும்படியாய் கெஞ்சுகிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே நல்ல சுகம் ஆரோக்கியத்தை கொடுத்து உம்முடைய திருவருகை நாள் வரலும் சுகபத்திரமாக அடியார்களுக்காக உலகம் ஜனங்களுக்காக பாதுகாத்து திரும்படியாய் கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவையும் ஸ்தோத்திரம். ஊழியக்காரர்களாய் அடியார்கள் எல்லாரும் நல்ல சுகத்தோடு பலத்தோடு காணப்பட இரக்கம் செய்தருளும். எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரம். சபையின் விசுவாசிகளுக்காக எங்கள் நல்ல பிதா இறங்கி எழும்படியாய் கெஞ்சுகிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவாதி சபையின் காலத்திலே காணப்பட்ட விசுவாசிகளை போன்ற அனுபவத்தோடு காணப்பட கிருபை செய்தருளும். உலகத்திலே காணப்படுகிற ஜனங்களுக்காய் இரக்கம் செய்தருளும் கர்த்தாவே. நல்ல பிதாவே மற்றும் இந்த நேரலிலே பங்கு பெற்றதான ஒவ்வொருவருக்கு இறங்கி எழும்படியாய் கெஞ்சுகிறோம். ஒவ்வொருடைய குடும்பங்கள் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கப்பட எங்கள் பிதாவே ஒவ்வொருவரும் கொடுக்கப்பட்ட பிள்ளைகள் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கப்பட தெய்வ பக்தியின் அனுபவத்தோடு காணப்பட கிரியை செய்தருளும். நோய்கள் வியாதிகள் பலவிதமான கஷ்டத்தோடு காணப்படும் ஜனங்கள் அவ்விதமான நிலைமையில் விடுதலை பெற்றுக்கொள்ள கிரியை செய்தருளும் கர்த்தாவே. எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். அப்பா பிதாவே இம்மட்டுமாக எங்கள் நல்ல விசேஷமாய் பாதுகாத்ததற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் இரவு முழுவதிலும் ஒவ்வொரு விசேஷமாய் கண்ணின் கண்மணிகளை பாதுகாத்து புதிய அதிகாலையை அடியார்கள் எல்லாரும் சந்தோஷமாய் காண கிருபை செய்யும்படியாய் கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். இரவுக்குரிய சகல ஆசீர்வாதங்களையும் கட்டளையிட்டுள்ளோம். நல்ல பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அடியார்கள் எல்லாரும் எங்கள் பிதாவை அடைந்து கொள்ள வேண்டிய கிருபைகள் வரங்கள் எல்லாவற்றையும் பெற்று முடிய கிரியை கேட்டதன பாத்திரமான அனுபவத்தோடு காணப்பட இரக்கம் செய்தருளும். எல்லா ஆசீர்வாதங்களையும் கட்டளையிட்டுள்ளோம். ஆராதனை விடுந்து வீட்டுக்கு போகிறதான ஜனங்களோடு கூட இருந்து பாதுகாத்தலும், பாதைக்கு தீபம் கால்கள் வெளிச்சம் கண்ணின் கண்மணி போல் இருந்து பாதுகாத்தலும் எல்லாரையும் ஆசீர்வதித்தலும், குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தருளும், கிருபைக்குள் மறைத்தருளும். கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபை அனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.